வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. நேற்று நான் ஒரு படம் பார்க்க போயிருந்தேன். எங்கள் ஊரில் தான், கொய்ஞாம்பாறையில், கேரளத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் கொய்ஞாம்பாறைங்கிற கிராமத்தில் ஜமாங்கிற படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்க்கத்தான் போனேன். 2 தியேட்டர் இருக்கிற காம்ப்ளெக்ஸு, அதில் ஒரு தியேட்டரில் ராயன் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு தியேட்டரில் ஜமா படம் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த தியேட்டருக்கு போகிறதுக்கான காரணம், 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் அன்னைக்கு இதே படத்துக்கு இந்த தியேட்டருக்கு போயிருக்காரு. அந்த நேரத்தில் அவர் மட்டும்தான் ஜமா படத்துக்கு போயிருக்கார். தியேட்டருக்காரங்கன்னு சொல்லியிருக்காங்க, குறைஞ்சபட்சம் 5 பேர் இல்லாமல் படத்தை ஓட்ட முடியாதுன்னு. அவங்கள சொல்லியும் தப்பில்லை. ஏன்னா 5 பேருக்கும் குறைவாக வந்துட்டா அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது, படம் ஓட்ட முடியாது. அதனால் என்னுடைய நண்பர் அங்கேயே காத்துட்டு இருந்தார். ராயன் படத்துக்கு கூட்டம் வருது, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் உடுமலைப்பேட்டையிலேருந்து 2 ரசிகர்கள், உண்மையான சினிமா ரசிகர்கள் வந்திருக்காங்க. ஏன்னா உடுமலைப்பேட்டையிலையும் பக்கத்தில் பழனியிலையும் பொள்ளாச்சியிலையும் இந்த படம் எங்கேயுமே ஓடுறது இல்லையாமா. வலைதளத்தில் பார்த்தப்போ கொய்ஞாம்பாறையில் இந்த படம் ஓடிட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் அங்கிருந்து புறப்பட்டு இந்த படம் பார்க்கறதுக்காகவே வந்திருக்காங்க. இப்போ என்னோட நண்பரோட சேர்த்து 3 பேர் ஆயிட்டாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து 5 டிக்கெட் எடுத்திருக்காங்க. அப்போ படம் போடுவாங்க இல்லையா, அதுக்காக. இவங்க இப்படி படம் பார்க்கறதுக்கு முயற்சிக்கிறத பேசுகிறத பார்த்து ராயன் படத்துக்கு வந்திருந்த 1-2 ரசிகர்கள் பார்த்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. அவ்வளோ நல்ல படமா அப்படின்னு நாங்கள் வர்றோம் அப்படின்னு அந்த எக்ஸ்ட்ரா 2 டிக்கெட்டை அவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க 5 பேர் படம் பார்க்க தயாரான உடனே மேலும் சில ரசிகர்கள் நாங்களும் வர்றோம் அப்படின்னு ஜமா படத்துக்கு டிக்கெட் எடுத்திருக்காங்க. அப்படி 10-15 பேராக சேர்ந்து படம் பார்த்துருக்காங்க. இதை படம் முடித்த உடனேயே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நான் சென்னையிலேருந்து இந்த வாரம் தான் இங்கே வந்தேன். சென்னையில் என்னுடைய நண்பர்கள் படம் பார்க்கறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. ஒரு நண்பர் சென்னையில் இருக்கிற எல்லா காம்ப்ளெக்ஸுக்கும் படம் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் ஜமா படம் எங்கேயுமே பகலில் ஷோ கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஜமா படம் தமிழகத்தில் மொத்தமாகவே 50 தியேட்டர் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. எல்லா தியேட்டர்லேயும் டெய்லி ஒரு ஷோ தான், ஒரே ஒரு காட்சி தான்.
அதுலேயும் பெருவாரியான காம்ப்ளெக்ஸில் இரவு காட்சி, நைட் ஷோ 10 மணிக்கு தான் வச்சுருக்காங்க. பகலில் சுற்றி பார்த்துட்டு எங்கேயுமே இல்லைன்னு என்னுடைய நண்பர் திரும்பி வந்திருக்காரு. அந்த செய்தி எனக்கு கிடச்சிது. அதனால் நான் இங்கேயே படம் பார்க்க முடிவு செஞ்சேன். ஆனால் தனியாக போனால் படம் போட மாட்டாங்கல்ல, அதனால் ஒரு வேலையை பண்ண முடிவு செஞ்சேன். என்னுடைய வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஒரு விண்ணப்பம் போட்டேன். என்னுடைய நண்பர்களுக்கு அழைப்பிதழ், யாரெல்லாம் படம் பார்க்க விரும்புகிறாங்களோ, இந்த படத்தை பார்க்க விரும்பினா வாங்க, நாம் ஒன்றா சேர்ந்து பார்த்துடலாம் அப்படின்னு. அப்படி 2 நண்பர்கள் என் கூட வந்தாங்க. நாங்கள் 3 பேராக சேர்ந்து போயிருக்கோம். நேற்று நாங்கள் போகும்போது 2 தியேட்டர்லையும் சேர்த்து படம் பார்க்குறதுக்கு மொத்தமே 10 பேர் தான் வந்திருக்காங்க. தியேட்டரில் டிக்கெட் கொடுக்குறவன் வந்தான். ஜமா படம் பார்க்க வந்தவங்கெல்லாம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு எங்களை ஒதுக்கி வச்சுட்டார். முதல்ல ராயன் படத்துக்கு தான் டிக்கெட் கொடுப்பாங்களாமா. ஏன்னா 1-2 டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த படத்துக்கு வழி இல்லை. அப்புறம் நாங்கள் ரொம்ப கெஞ்சி சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என் கூட வந்த ஒரு கேமராமேன் நண்பர் குரல் எழுப்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். எங்களுடைய குரலை கேட்டு ராயன் படத்துக்கு பார்க்க வந்த 1-2 ரசிகர்கள் நாங்களும் வரோன்னு இந்த பக்கம் வந்தாங்க. அப்படி ஒரு 5 பேர் டிக்கெட் எடுத்தோம். மேலும் 2 பேர் வந்தாங்க. அப்படி நாங்கள் 7 பேர் சேர்ந்து தான் நேற்று படம் பார்த்தோம். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் சினிமாவுக்கு இருக்கிற நிலைமை. குறிப்பாக சொன்னால் சின்ன படங்களுக்கு வந்திருக்கிற நிலைமை. படம் போடுறதுக்கே வழியை காணோம், தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே தியேட்டரை கிடைச்சி ரசிகர்கள் வர முயற்சி பண்ணால் வர முடியலை, வந்தால் படம் போட முடியலை, போட்டாலும் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்படி தான் இதை சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் 50 தியேட்டரில் 15 தியேட்டரில் தூக்கி வெறும் 35 தியேட்டரில் தான் ஒரு காட்சியாக இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் பாலக்காட்டில் ஒரு கிராமத்தில் இந்த தியேட்டரில் 4 ஷோ ஓடிட்டு இருக்கு. அதாவது 4 ஷோ படம் ஓட்டுறதுக்கு தியேட்டருக்காரங்க ரெடியாக இருக்காங்க. க்யூபில் காசை கட்டி ரெடியாக இருக்காங்க. மக்கள் குறைஞ்சபட்சம் 5 பேர் ஒரு ஷோவுக்கு வந்தால் படம் ஓட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க. இதுதான் நிலைமை. இப்படியே போனால் தமிழ் சினிமாவில் சின்ன படங்கள் எப்படி வரும், நல்ல படங்கள் எப்படி ஜெயிக்கும்? இதுக்கெல்லாம் யார் காரணம்? யார்கிட்ட கேட்கறது?
முந்தைய காலத்துல எல்லாம் இதே மாதிரி தான் சினிமாக்களை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பெரிய படங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், சின்ன படங்களுக்கு மரியாதை கிடைக்காது. ஆனால் அந்த காலத்தில் தயாரிப்பாளர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதலாளிகளாக இருந்தால் கூட அவங்களுக்கும் ஒரு மரியாதை இருந்தது. ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டது தான். தமிழ் சினிமாவில் முத முதல்ல மிக பெரும் பிரம்மாண்டமான ஒரு படம் வருது, சந்திரலேகா. அதை தயாரிச்சவர் எஸ்.எஸ். வாசன், இயக்குனவர் அவர் தான். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும்போது ஒரு தீபாவளின்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தியேட்டருக்காரங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் எங்களுக்கு அந்த படம் வேணும், படம் போடுறதுக்கு வேணும் அப்படின்னு வந்திருக்காங்க. அந்த காலத்துலலாம் ஒரு தீபாவளிக்கெல்லாம் 4-5 படம் மொத்தமாக ரிலீஸ் ஆகும். நிறைய ஒவ்வொரு தியேட்டர்லையும் ஒவ்வொரு படம் ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி காலகட்டம். எல்லாரும் போய் கேட்ட உடனே எஸ்.எஸ். வாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு, அது எப்படிப்பா எல்லா தியேட்டர்லையும் என் படமே போட்டிருந்தா மற்றவங்களும் படம் போடணும் இல்லையா, அவங்களும் சம்பாதிக்கணும் இல்லையா, சினிமாக்காரங்க எல்லாருமே வாழணும் இல்லையா, அதனால் அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு வழக்கமாக கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு பட்டணத்துக்கும் ஒவ்வொரு சென்டருக்கும் ஒரு காப்பியை தான் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், அந்த காலத்துல எல்லாம் ஒரு சினிமா எவ்வளோ பெரிய சினிமா இருந்தாலும் ரிலீஸ் ஆகும்போது சென்னையில் 4 தியேட்டர், மற்றபடி ஒவ்வொரு ரிலீஸிங் சென்டர்லேயும் அது நகரமோ பட்டணமோ எதுவாக இருந்தாலும் அங்கே ஒவ்வொரு தியேட்டரையும் போடுவாங்க. விளம்பரமே அப்படி தான் இருக்கும். சென்னை, தேவி பாரடைஸ், அகஸ்தியா, அபிராமி, உதயம் மற்றும் தமிழகம் எங்கும் இப்படின்னு தான் விளம்பரமே போடுவாங்க. சென்னையிலேயே 4 திசைக்கு ஒவ்வொரு காப்பி, அவ்வளவுதான் ஒரு தியேட்டரில். அப்போ எல்லா படங்களுக்கும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தியேட்டர் கிடைக்கும். ஆனால் இப்போதைய நிலைமை வேறு. பெரிய நட்சத்திரங்கள் நடிக்கிற ஒரு பெரிய பட்ஜெட் படம் வரதா இருந்தால் எல்லா தியேட்டர்லேயும் அந்த படம் தான். இன்னும் சொல்லப்போனால் காம்ப்ளெக்ஸில் 2 தியேட்டர் 4 தியேட்டர் இருந்தால் எல்லா தியேட்டர்லேயும் அதுதான் போடுறாங்க. சின்ன படங்களுக்கு வாய்ப்பே காட்சியே கிடைக்க மாட்டேங்குது. இதை சொல்லும்போது தமிழில் மட்டும்தான் இப்படியா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லா மொழியிலையும் ஏறக்குறைய இப்படி தான். வேணும்னா கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் வித்தியாசம் இருக்கும், கொஞ்சம் மரியாதை கலந்து கொஞ்சம். மற்றபடி எல்லா மொழியிலையும் பெரிய நட்சத்திரங்கள் பெரிய பட்ஜெட் படத்துக்கு ஒரு மரியாதையும், சின்ன படங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் புதுசாக வந்தவங்களுக்கு, புது கலைஞர்கள் நடித்த படங்கள், புது கலைஞர்கள் எடுத்த படங்கள், புதிய தயாரிப்பாளர்கள் எடுத்த படங்களுக்கு இதுதான் நிலைமை. உண்மையை சொன்னால் தமிழில் சராசரியாக வருஷத்துக்கு 200 படம் ரிலீஸ் ஆகும். அதில் 10-12 படம் மட்டும்தான் ஜெயிக்குது, ஹிட் ஆகுது.
எல்லாமே நட்சத்திரங்கள் நடித்த படமானு கேட்டால் அதுவும் கிடையாது. இங்கே வியாபாரம் அந்தஸ்து இருக்கிற நட்சத்திரங்கள் அதிகமாக போனால் 10 பேர் தான். 10 பேருக்குள்ளே தான், 4-5 பேருக்கு தான் உண்மையிலேயே வியாபார அந்தஸ்து இருக்குது, மார்க்கெட் இருக்குது. அவங்க படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மார்க்கெட் ஆகும். இருந்தாலும் ஒரு 10 பேர்னு வைப்போம், இரண்டாம் கட்ட நட்சத்திரங்களையும் சேர்த்து. இந்த 10 பேரும் ஒரு வருஷத்துக்கு வழக்கமாக ஒரு படம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதுலேயும் நம்ம பழைய காலத்தை பார்த்தா வித்தியாசமாக இருக்கும். ஏன் இப்போது உச்ச நட்சத்திரங்களாக இருக்கிற விஜய், அஜித் மாதிரி நடிகர்கள் கூட ஆரம்ப கட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு 6-7 படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போது 2 படங்களை ஃப்ளாப் ஆனாலும் தெரியாது, இன்னும் 2 படம் சூப்பர் ஹிட் ஆகும், அப்போது பேலன்ஸ் ஆயிரும். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் தியேட்டர்காரங்களுக்கும் நஷ்டம் இல்லாமல் போயிட்டு இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ரஜினி அவர் உச்ச நட்சத்திரமாக பெரிய வெற்றிகளெல்லாம் பெற்றதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவெடுத்தார், வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன்னு. மற்ற நடிகர்களும் அதையே பின்பற்றி நாங்களும் ஒரு படம் தான் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு படத்துக்கு மேலே பண்ணுறது இல்லை. இப்படி அதிகமாக போனால் கூட 2 படம். இந்த கணக்கை பார்த்தா 10 பேர் சேர்ந்து 20 படம். இந்த 20 படம் தான் ஒரு வருஷத்தில் எல்லா தியேட்டர்லையும் நிரப்பி ஆகணும். அதுக்கப்புறம் 180 படங்கள் வருது. அந்த 180 படங்களுக்கும் தியேட்டர் கிடைக்கிறதே பெரும் கஷ்டமாக இருக்குது. இதுலேயும் அடுத்த கட்ட நட்சத்திரங்கள் கொஞ்சம் முகம் தெரிஞ்சவங்க, இண்டஸ்ட்ரியில் தெரிஞ்சவங்க, இவங்க முகத்தை பார்த்தா ஓடிடிலேயாவது போகும் அப்படின்னு நினைக்கிற படங்கள் இருக்கிற தியேட்டரையும் பிடிச்சிக்கும். பெரிய பட்ஜெட் படங்களெல்லாம் இப்போதைக்கு 2 வாரத்துக்கு ஒரு படம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு சிண்டிகேட் போட்டு முடிவு செஞ்சு தான் வெளியாகிட்டு இருக்கு. இதை உதாரணத்துக்கு இந்தியன் 2 வந்துருச்சு, 2 வாரத்துக்கு அப்புறம் ராயன், இன்னும் 2 வாரத்துக்கு அப்புறம் தங்கலான், இப்படி தான். இந்த 2 வாரத்தில் ஒரு படம் வரும்போது அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்த வாரம் ஒரு சின்ன கேப்பாக இருக்கும், தியேட்டர்களில் கூட்டம் இருக்காது. அந்த நேரத்தில் தான் சின்ன சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதனாலேயே அந்த ஒரு கேப்பில் ஒவ்வொரு வாரமும் 6-7 படங்கள் ரிலீஸ் ஆகுது. இப்போது அந்த படங்களிலையும் நல்ல படம் எதுன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அந்த நல்ல படம் ஜெயிக்கிறது அதை விட கஷ்டமாக இருக்குது. அதனாலேயே சின்ன படங்களை யாரும் கண்டுக்கிறதே இல்லை. இதுக்கு ஒரு மாற்று வழி என்னன்னு யோசித்தா, கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப பிரபலமாக வந்தது ஓடிடி தான். ஓடிடியில் நிறைய படங்கள் வாங்க ஆரம்பித்தாங்க. அதனாலேயே ஓடிடிக்குன்னே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெரிய நட்சத்திரங்கள் கூட படங்கள் எடுக்க ஆரம்பித்தாங்க. சூரரை போற்று, சார்பாட்டா பரம்பரை போன்ற படங்களெல்லாம் அப்படி தான் ரிலீஸே ஆச்சு. அப்போது சின்ன சின்ன படங்கள் எல்லாம் ஓடிடியில் வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால் ஓரளவுக்கு நஷ்டம் இல்லாமல் நிறைய படங்கள் வெளிவந்துருச்சு. நம்முடைய இயக்குனர் KS Ravikumar கூட இதை பற்றி சொல்லியிருந்தார். அவர் நடித்த கூகுள் குட்டப்பா வந்த காலகட்டத்தில் ஓடிடியில் வேகமாக வாங்கிட்டு போயிட்டாங்களாமா. ஆனால் இப்போ காலம் மாறிடுச்சு, ஓடிடிக்காரங்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எதுக்கு நாம் போட்டி போட்டு நிறைய காசு கொடுத்து வாங்கணும், பார்த்து வாங்குவோன்னு அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி வச்சு முடிவு செஞ்சுட்டாங்க. இப்போது யாரும் வெளிவரதுக்கு முன்னாடியே படத்தை வாங்குறத இல்லை, ரிலீஸ் பண்ணுங்க, அதை பார்த்துட்டு அப்புறம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஓடிடியில் வியாபாரமும் நின்று போச்சு. ரவிக்குமார் சொன்ன மாதிரி இப்போ அவர் ஒரு படம் பண்ணியிருந்தார், ஹிட் லிஸ்ட்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். அந்த படத்தை வாங்குறதுக்கு ஓடிடிக்காரங்களே வரலையாமா. இது அடுத்த கட்ட நிலைமை. பெரிய நட்சத்திரங்கள்லாம் ஓடிடிக்கு வந்ததுனால ஓடிடிலையும் பெரிய நட்சத்திரங்கள் அல்லது பெரிய பட்ஜெட் படங்களுக்கு தான் மவுஸ் இருக்குது. சின்ன படங்கள் வாங்கிறது இல்லை. சின்ன படங்கள் அவங்களா ரிலீஸ் பண்ணி ஜெயிச்சு காட்டணும். ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான் டிவிக்காரங்களோ ஓடிடிக்காரங்களோ வாங்குவாங்க. இதை சொல்கிறப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நல்லா படம் எடுத்தால் எப்படியா இருந்தாலும் ஓடும், யாராவது பார்த்துருவாங்க வாங்கிடுவாங்க, எல்லோரும் குப்பை குப்பையாக படம் எடுத்தால் எப்படி யார் பார்க்குறது யார் வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், நிறைய குப்பைகளுக்கு மத்தியில் தானே நல்ல படங்களும் இருக்குது. அதை எப்படி தேடி எடுக்கிறது? முதல்ல படம் எங்கேயாவது ரிலீஸ் ஆகணும் இல்லையா? ரிலீஸ் ஆனால் தானே பார்க்கறது. மக்கள் பார்த்தா தான் தெரியும் இது நல்லதா கெட்டதா, இதில் கொஞ்சம் கருத்து இருக்குது, கரு இருக்குது, கண்டிப்பாக நல்ல படம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கே வழி இல்லையே. இன்னொன்று, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே விருதுகளுக்கு அனுப்புறது, அது ஒரு கூட்டம். அவங்களுக்கு தெரியுது எப்படி அனுப்பணும், என்ன செலவு பண்ணி எந்த சேனலில் போய் அதை அனுப்பணும்னு. நிறைய பேருக்கு, அதுவும் புதுசாக வர்றவங்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரியாது. அப்படியே தெரிஞ்சால் கூட அவங்க அனுப்பின படங்கள்லாம் விழாக்களுக்கும் விருதுகளுக்கும் தேர்ந்தெடுப்பாங்களான்னா தெரியாது. ஸோ திரைப்பட விழாக்களில் படம் போகிறதுக்கும் கஷ்டப்பட வேண்டியிருக்கு, எல்லாராலையும் போக முடியறதில்லை. அடுத்தது, சினிமாவில் நிறைய சங்கங்கள், யூனியன்கள், அமைப்புகள் எல்லாம் இருக்குது. இவங்களெல்லாம் ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்த்தா அவங்களுக்கு அவங்க பிரச்சனையை பார்க்குறதுக்கே நேரம் கிடையாது. அதனால் சினிமா எப்படி ரிலீஸ் ஆகிறது, வெளியே கொண்டு வருது அப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கே நேரம் கிடையாது. இந்த படங்கள் ரிலீஸை பற்றியெல்லாம் யோசிக்கிற போது போன மாதம் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேண்டியிருக்கு. போன மாதம் நான் 3 படத்தோட ரிலீஸை கூர்ந்து கவனித்தேன், கூட இருந்து பார்த்தேன். என்னுடைய நண்பர்கள் எடுத்த படம், அதனால் அது எப்படி வெளியாகுது, தியேட்டரில் எப்படி அதுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். முதல்ல அஞ்சாமை. அஞ்சாமை ஓரளவுக்கு தெரிஞ்ச முகங்கள் நடித்த படம். சுமார் 5 கோடி செலவு பண்ணி எடுத்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கம்பெனி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு 150 தியேட்டருக்குள்ள ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஷோ தான். ஓரிரு தியேட்டரில் மட்டும்தான் 4 ஷோ கிடச்சிது. இப்படி தான் ரிலீஸ் ஆகுது. தியேட்டர் நிரப்பலைன்னா குறைஞ்சபட்ச டிக்கெட் வரலன்னா தியேட்டருக்காரங்க மறுநாள் தியேட்டர்லேருந்து அந்த படத்தை எடுத்துருவாங்க. அதனால் தயாரிப்பாளரே நிறைய தியேட்டரில் நண்பர்களுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து அந்த படத்தை பார்க்க வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இன்னொரு படம் ரெயில். புதுசாக ஒரு தயாரிப்பாளர், சமூக வலைதளங்களில் கொஞ்சம் பிரபலமானவர், நண்பர்கள் எல்லாரும் நிறைய விளம்பரம் பண்ணாங்க, அதை பற்றி பேசுனாங்க, அது ரிலீஸ் ஆச்சு. அது இதை விட கொஞ்சம் பட்ஜெட்டு கம்மி, ஏறக்குறைய 3 கோடி அளவில் செலவு பண்ணியிருக்காங்க ரிலீஸ் உட்பட. அதுவும் இதே நிலைமை தான். 150 தியேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துலேயும் ஒரு தியேட்டரில் ஒரு ஷோ தான். அதுவும் பார்த்தேன். சராசரியாக ஒரு தியேட்டரில் புதுசாக நடிக்கிறவங்க அந்த படத்துக்கு 25 பேருக்கு மேலே வர்றது கிடையாது. நான் சொல்கிறது ரொம்ப அதிகம். அப்படி ஒரு தியேட்டரில் 25 பேர் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்க பாருங்கள். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 25 பேர், 100 ரூபா டிக்கெட் போடுங்க, எல்லா செலவும் அப்படி இப்படி போகட்டும், ஆவரேஜாக 100 ரூபா கிடைக்கும் அப்படின்னு வச்சா 2500 ரூபா. ஒரு 180 படத்தில் ரிலீஸ் பண்ணால் 4.5 லட்சம் ரூபா. இதுதான் ஒரு நாளையில் கிடைக்கக்கூடிய பணம். இதுவே இந்த ரெண்டு படங்களுக்கு கிடைச்சிச்சா இல்லையான்னு சொன்னால் அது வேறு விஷயம். ஏன்னா அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா தெரியும். ஒரு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளில் இவ்வளவு கிடைச்சாலே பெரிய விஷயம். ரொம்ப பேசப்பட்டு நல்ல ஹிட்டானால் மட்டும்தான் அடுத்து திங்கக்கிழமைந்து கூட்டம் அதிகரிக்கும், இல்லைன்னா அவ்வளவுதான். இது இந்த ரெண்டு படத்துக்கும் இல்லை, சாதாரணமாக வெளியே வர்ற எல்லா படத்துக்கும் பொதுவானது தான். மூணாவது ஒரு படம், அது ஒரு நட்சத்திரம், விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா. விஜய் சேதுபதியே நிறைய ஸ்டேஜில் சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் நிறைய படங்கள் நான் சொன்ன மாதிரி தான் ஃப்ளாப்பான படங்கள் தான். இந்த படம் நல்ல படம்னு பேர் வாங்கி ஹிட் ஆயிடுச்சு. அதனால் அது நிறைய கலெக்ஷனை எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரே சமயத்தில் சின்ன படங்களும் பெரிய படங்களும் தியேட்டரில் இருந்தால் எப்படி கூட்டம் வருதுன்னு பார்த்தா தெரியும். மகாராஜா ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் கலெக்ஷன் வரைக்கும் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற படங்களுடைய கணக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான், இவ்வளவுதான். இதுதான் சினிமாவுடைய இன்றைய நிலைமை. இப்படியே போனால் சின்ன படங்கள் எப்படி ஜெயிக்கும்? நல்ல படங்கள் எப்படி வரும்? என்னமோ சினிமாவுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறதுனால நிறைய நடிகர்கள் வர்றாங்க, நிறைய தயாரிப்பாளர்கள் புதுசு புதுசாக வர்றாங்க. நஷ்டமானாலும் பரவாயில்ல, இந்த தொழில் இருக்கணுமே அப்படின்னு நினச்சி நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. அதனால தான் 200 படங்கள் வந்துட்டுருக்கு. ஆனால் தோல்வி அடைகிற படங்களில் அதிகபட்சமும் சின்ன படங்கள் தான். பெரிய படங்களும் தோல்வி அடையுது, அதை விட்டுடுவோம். சின்ன படங்களுடைய தோல்வியை பற்றி நாம் யோசிக்கணும் இல்லையா? நான் இதையெல்லாம் சொல்லும்போது புதுசாக படம் எடுக்க வரவங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை. சினிமாவை லாட்ரியாக நினச்சி தான் நிறைய பேர் வர்றாங்க. அடித்தா பம்பர், இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படி நம்பி தான் வர்றாங்க. ஆனால் மினிமம் கேரண்டி, ஒரு படம் சின்னதாக எடுத்தால் அதுக்கான வரவு கண்டிப்பாக வரும். அது எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சு படம் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்னுடைய வழிகாட்டி குரு ராமநாராயணன் சார் சொன்ன விஷயம் இது. எவ்வளோ ரூபா வருமோ மினிமமாக, படம் ஃப்ளாப் ஆனாலும் எவ்வளவு வருமோ அதுக்குள்ளே தான் படம் எடுக்கணும்னு சொல்லுவார். அப்படி படம் எடுத்தால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி படம் எடுக்க இங்கே முடியுமா? படம் எடுத்தால் அதை வெளியிட முடியுமா? வெளியிட்டால் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியுமா? அப்படி சேர்த்தா ஜெயிக்கலாம். ஆனால் இந்த கேள்விகளுக்கு என்ன பதில், யார் பதில் சொல்கிறது? இதை பற்றி சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, சினிமாவை விரும்புகிற எல்லாருமே பேச வேண்டி இருக்கு. பேசுவோம், சிந்திப்போம். இதுக்கு உன்னுடைய பதில் என்ன அப்படின்னு எங்கிட்ட கேட்டால் எனக்கு ஒரு கருத்து இருக்குது, அதுதான் என்னுடைய பதில். இந்த ஜமா படத்துக்கு வர்ற 6ஆம் தேதி, செப்டம்பர் 6ஆம் தேதி என்னுடைய சார்பில் ஒரு பாராட்டு விழா வச்சுருக்கேன். அதில் என்னுடைய கருத்துக்களையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.